இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாகற்காய் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகற் செடி வளர்ப்பு, அதில் வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு நெல்லை வந்துட்டு என்னுடைய காய்களை வந்து எப்படி அறுவடை நிறைய எடுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு சில காய்கள் மட்டுமே பூக்குன்றது, அதாவது காய்க்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு என்ன பண்ணலான்னு அதுக்கும் நான் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ பாகற்காயில் என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம், ப்ளஸ் அதுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை உரங்கள் கொடுக்கணும், அப்படி கொடுக்கும்போது நல்ல காய்கள் நிறைய பிடிக்கும். ஸோ நிறைய பிஞ்சு பிடிக்க நம்ம என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருப்பேன். மண் கலவையில் நீங்கள் எப்படி என்ன எது மாதிரி எதை மாதிரி விஷயங்களை நீங்கள் போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும் அப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து A to Z பாகற்காய் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போடுற garden வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் தான் வந்து gardening நிறையவே வந்துட்டு க்ரோ பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ இப்போ வந்து இயற்கைஇடுபொருள் bhuastra நிறையவே வந்துட்டு நான் வந்து அதனுடைய யூசேஜ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நான் அதுதான் வந்து மண் கலவையில் இப்போ வந்து மெயினாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா பயோ ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணேன். நம்ம பயோ ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணால் கூட வந்து தொழு உரம், அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டுட்ருப்போம். ஸோ அதெல்லாம் எதுவுமே போடாமல் நான் வந்து நார்மலாக என் பக்கத்தில், அதாவது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண் கலவையில் நீங்கள் செம்மண்ணுமே சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து தோட்டத்து மண்ணுலேயே நல்ல ஒரு ஈல்டு எடுக்கிற மாதிரி நல்லா ஆர்கானிக்காக gardening பண்ணுறதுக்கு எனக்கு நல்ல ஒரு result கிடைக்கிற மாதிரி இடுபொருள் அப்படின்னு சொல்லி நீங்கள் உரம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ அதை பற்றியும் நான் சொல்கிறேங்க. இந்த உரம் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ப்ளஸ் நம்ம சேனலில் விதை பகிர் போயிட்டுருக்கு. அதுக்கான விதை நீங்கள் உங்களுக்கு தேவையான gardening ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணவங்க உங்கள்கிட்ட இல்லை விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரீயாக. ஸோ நிறைய வந்துட்டு நம்ம வந்து நிறைய வந்துட்டு கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது போஸ்டிங் கவர் மூலமாக தான் அனுப்புகிறோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ செல்ஃப் கவர் வந்து போன லாஸ்ட் டைம்லாம் போட சொல்லி நிறையா, அது நாலாவது டைம்லாம் செல்ஃப் கவரில் தான் போட்டேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கவர் நானே போட்டு நானே வாங்கி நானே உங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்பிட்டீங்கன்னா பண்ணுவேன். இப்போ வந்து நான் அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பாகற்காய் விதை வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் எடுத்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் வந்து கத்தரி விதைகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தீங்களா, அதையுமே சீக்கிரமாக நான் தரப்போகிறேன். ஸோ நிறைய பேர் வெயிட்டிங் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த பாகல் செடி பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய செடி தான். அதாவது ஆடி பட்டத்துக்கு அடுத்த மாதத்தில் தான் நான் போட்டேன். அந்த டைமில் போடலை, 1 மந்த் ஆகிடுச்சு லேட்டாக. அந்த டைமில் தான் நான் போட்டேன். இப்போ நான் வந்து இயற்கைஇடுபொருள்னு பார்த்தீங்கன்னா bhuastra பயன்படுத்தி தான் எல்லாமே மண் கலவை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய garden வீடியோவில் ரோஸ் பாட்டிங்லாம் நான் மிக்ஸ் வந்து எப்படி நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே போட்டிருப்பேன். அப்புறம் வந்து கத்தரி செடியில் வந்து எப்படி நான் வந்து நிறைய காய்கள் எனக்கு ஒரே செடியில் எவ்வளோ காய்கள் எடுக்குது, அதுவுமே பழைய செடியில் எப்படி வந்து நம்ம வந்து அதை வந்து மறுபடியும் ஆல்ட்ரு பண்ணி நிறைய காய்கள் பிடிக்க வைக்கிற மாதிரி எப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நான் போட்டிருப்பேன். ஸோ அதே விஷயந்தான், இதுவும் பழைய செடி தான். இது வந்து எனக்கு முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கள் தான் கிடச்சிட்டு இருந்தது. அப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து இன்றைக்கி நிறையவே கொஞ்சம் ஈல்டு இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பறிச்சுக்கலாம். இது வந்து ப்ளூ கத்திரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம், அதுவுமே விதைகள் வந்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம எடுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கான விதைகளை. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ஒரு 10 பேருக்கு, இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ஒரு 10 பேருக்கு விதைகள் வந்து இந்த கனகாமர விதைகள் கொடுப்பேன். ஆரஞ்சு கனகாமரங்க. அப்புறம் வந்து நம்ம ரோஸ் செடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் இருந்தது, அதையுமே பறிச்சுக்கலாம். ஸோ இந்த வெயில்லையுமே என்னுடைய garden வந்து பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் நான் பயன்படுத்தக்கூடிய என்னுடைய ஆர்கானிக் ஃபர்டிலைசர், பூச்சி விரட்டி அதெல்லாம் தான். ஸோ இது வந்து ஆர்கானிக் தான். அப்புறம் வந்துட்டு மண், இயற்கைஇடுபொருள் மண்ணில். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கு பூச்சி, அதாவது நத்தை பூச்சி அப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இப்போ வந்து இந்த வெயிலுக்கு மூடாக்கு போட்டனால கரையான் கூட வந்துருச்சு. இந்த காஞ்ச இலைகள்லாம் சருகாயிடுது இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து லிக்விட் உரம் வந்து புளிக்க வச்சு கொடுக்கும்போது அது வந்து மக்கிடுது. ஆனால் இருந்தாலும் இந்த ஈரம் அப்புறம் கொஞ்சம் மழையும் அப்பப்போ பெய்யும் போது வெயிலுக்கும் அது வந்து ஒரு மாதிரி கரையான் ப்ளஸ் வந்து நத்தை பூச்சி அதிகமாயிருச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அதையும் சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த இயற்கைஇடுபொருளான bhuastra karimaorganickaraisal வந்துட்டு வேர் பூச்சி இருக்காது, அப்புறம் கரையான் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்ணில் நல்லா வந்து வேர் டெவலப் ஆகிறத நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. அது மூலம் நிறைய தளிர்கள் எடுக்கும். அப்புறம் வந்து செடிகள் வந்து இல்லை நல்ல பிஞ்சுகள் இறங்கும். அந்த பிஞ்சுகள் வந்துட்டு நீங்கள் இறங்கும்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த பூச்சி விரட்டிகள்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ நீங்கள் வீட்டில் இயற்கையான முறையில் நீங்கள் நிறைய ஈல்டு எடுக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. பஞ்சகாவியம், மீன் அமிலம், அமிர்த கரைசல் அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய தேமோர் கரைசல் அது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய வந்து பிஞ்சுகள் பிடிக்க வைக்கலாம். ஸோ இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போட்டேன் இல்லைங்களா, அதுதான் என்னுடைய கார்டனில் நிறையாவே வந்து செடிகள் நம்ம போட்டதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். இது அவரை செடி, செடி அவரைன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கிட்டு கொஞ்சம் கொத்தவரை, வெண்டை, கஸ்தூரி வெண்டை, அப்புறம் புளிச்சக்கீரை 1 2, அப்புறம் தக்காளி, கத்திரிலாம் எல்லாமே போட்டிருந்தேன். நல்லாவே வளர்ந்துருக்கு. தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஸோ என்னுடைய பாகல் செடியில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது 1 2 காய்கள் தான் காய்ச்சது. ஒரு 2 3 காய்கள் வரும். அதுவும் வந்து நல்லா நீளமாக காய்க்கும். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் இந்த உங்ககிட்ட இப்போ சொன்னேன் இந்த bhuastra இதை தான் நான் வந்து மண் கலவையில் போட்டேன். இப்போ வந்து இந்த வெயில் டைமில் இப்போ போன மாதத்துல தாங்க நான் வந்து அந்த மண் கலவையில் 10-20 நாளைக்கு முன்னாடி தான் போட்டேன். அந்த ஒரு கைப்பிடி அளவு bhuastra எடுத்து அந்த வேர் பகுதிக்கு பக்கத்தில் மண்ணை கிளறி விட்டு போட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே இப்போ நிறையாவே வந்து துளிர்க்குது எல்லா செடிகளுமே. ஸோ அது மாதிரி நம்ம ரீபாட்டிங் வந்து மறுபடியும் நான் எடுத்து மண்ணை கொட்டி அதை மிக்ஸ் பண்ணி அதை மாதிரி செய்யாமல் மண்ணை கொட்டி விட்டு என்கிட்ட இருக்கக்கூடியதை அப்போ மறுபடியும் இந்த டைமில் ஒரு டைம் நமக்கு வந்து ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி தான் நான் கொடுத்துட்டு வரேன். அடுத்து நிறைய வந்து அறுவடை எடுக்கிறதுக்கு. ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து நிறைய காய்கள் பிஞ்சுகள் இறங்கும். இது பாவக்காய் செடிக்கு மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லா காய் செடிகளுக்கும் பழச்செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கும் நீங்கள் இதே மாதிரி இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் பாருங்கள், பிஞ்சுகள் வந்து நிறையவே இறங்க ஆரம்பிச்சது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், எனக்கு வந்து பாகற்காயில் 1-2 தான் காய்க்குது, பிஞ்சுகள்லாம் கொட்டிடுது, எனக்கு வரமாட்டேங்குது, பூக்கள் நல்லா தான் எடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோலேயே நான் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து நல்லா தளிர் எடுத்து உங்களுக்கு பிஞ்சுகள் இறங்கும். ஆனால் வந்து இதே மாதிரி எல்லா காய் செடியிலையும் பிஞ்சுகள் இறங்கும். ஆனால் வந்து உங்களுக்கு பிஞ்சுகள் வந்து காயாக மாறாது. அதுக்கு ரீசன் வந்து நல்லா பாலினேஷன் நடக்காத காரணம். பாலினேஷன் நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இயற்கையான அந்த கரைசல்களை தெளிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு பட்டர்ஃப்ளை அப்புறம் அந்த தேனி இதெல்லாம் வந்து நம்ம கார்டனில் வந்து நல்லாவே சுற்றிட்டு இருக்கும். அந்த வண்டு அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சரிங்களா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தேமோர் கரைசலை தெளிக்கலாம். நான் வந்து தேமோர் கரைசல் யூஸ் பண்ணலை. நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷன் வந்து எதெல்லாம் வந்து அந்த பாலினேஷன் நடக்கிறதுக்கு இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தெளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு பயன்படுத்தின பூச்சி விரட்டி பார்த்தீங்கன்னா எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸும் அப்புறம் வந்து எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ன்றது ஒட்டு பசை மாதிரி தாங்க இருக்கும். அதனால செடிகளில் வந்து நம்ம அதாவது பூச்சி விரட்டி வந்து எம்ஐ சித்ரா. இதில் வந்து எனக்கு வந்து மீன் அமிலம், அதாவது மீன் எண்ணெய், அப்புறம் வேப்ப எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், லவங்கப்பட்டை எண்ணெய், அதை மாதிரி கொஞ்சம் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நமக்கு அந்த மூலிகையாக அந்த ஸ்மெல் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இதனால் வந்து எனக்கு கார்டனில் வந்து தேனீக்கள் நல்லாவே வரத்து இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நம்ம வந்து உங்களுடைய செடிகளை பிஞ்சுகள் இறங்க இந்த மாதிரி ஆண் பூ வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் இறங்காமல் வெறும் பூவாக தான் வரும். ஸோ அதில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை எடுத்து நீங்கள் காய்கள் இருக்கும் பாருங்கள், அதுதான் பெண் பூ. அதில் இருக்கக்கூடிய பூ அந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது நீங்கள் அதை வந்து இப்படி மகரந்தம் அதில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்து இதில் நீங்கள் இப்படி தொட்டாலே போதும், தொட்டு வச்சாலே போதும், உங்களுக்கு அந்த காய் வந்து அப்படியே பிஞ்சாக மாறிடும். அது வந்து வெம்பாது, காஞ்சு போகாது. அதுக்கு நீங்கள் வந்து மண்ணில் வந்து நல்லா நியூட்ரிஷன்ஸ் இருக்க மாதிரி நல்ல ஒரு இயற்கையான உரம் கொடுங்க. எனக்கு வந்து கார்டனிங்கில் சிம்பிளாக நிறைய காலங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இப்படின்னா கண்டிப்பாக இந்த bhuastra இயற்கை இடுபொருளை போடுங்க. இது 2 கிலோ பேக்கு தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கு கம்மியாலாம் நீங்கள் எங்கேயுமே இதை வாங்க முடியாது. ஸோ நம்மக்கிட்ட கிடைக்கும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்து நீங்கள் அதை வாங்குனீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு இது சார்ஜ் பண்ணி கொடுப்போம். அது கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இன்னுமே ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கூட கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு நம்மக்கிட்ட வந்து இது நல்ல result இருக்குது. இதை மாதிரி இந்த பூக்களுடைய அந்த ஆண் பூவை எடுத்து தான் இந்த மாதிரி பெண் பூக்களுடைய அந்த பூக்களில் வந்து நான் இது மாதிரி தான் அதை வந்து டச் பண்ணி விட்டேன். அப்புறம் எனக்கு நிறையாவே இது வீடியோவோட ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பீங்க, பிஞ்சுகள் வந்து நல்லாவே இறங்கி எவ்வளோ பெரிய காய்களாக இருந்து நான் பறிச்சேன்னு சொல்லிட்டு.
ஸோ நீங்கள் பிஞ்சுகள் வந்து உங்களுக்கு நிறைய காய்க்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடையும் ட்ரை பண்ணலாம். நம்ம மண் கலவையில் நல்லா மண் கலவையை ரெடி பண்ணி கொடுக்கும்போது நமக்கு நிறைய வந்து காய்க்கிற தன்மை செடிகளில் இருக்கும். ஸோ அதையும் மீறி உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து காய்கள் வந்து நிறைய எனக்கு வரலை, எனக்கு இன்னுமே நல்லா வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய bhuastra இடுபொருளை வாங்கி போடலாம். இது வந்து ஒரு 2 கிலோ பேக்கு, ஒரு ஏக்கருக்கே 2 கிலோ பேக்கெட் வந்து பெரிய பெரிய gardening பண்ணுறவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு உங்களுடைய அந்த கார்டனிங்க்கு தேவையான அளவு பாட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த செடிகளுக்கு கீழ்ப்பகுதியில் நீங்கள் வந்து செடிகள் பெரிய கொடி காய்கள் அந்த மாதிரினா போட்டிங்கன்னா சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு சுற்றி போடலாம். உங்கள் கைப்பிடியில் அப்படியே அள்ளுனீங்கன்னா அப்படியே எல்லா கையும் ஒரு 5 விரல்களையும் சேர்த்து அள்ளுனீங்கன்னா அப்படி வரும் பாருங்க. அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து அடியில் கொடுத்துட்டு மண் கிளறி விட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். நிறைய வந்து உங்களுக்கு தளிர் எடுத்து நிறைய பிஞ்சுகள் இறங்கும். இதை மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்புறம் நம்ம சொன்ன இந்த மகரந்த சேர்க்கை, அதாவது நிறைய பாலினேஷன் நடக்கிறதுக்கு தேவையான இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபர்டிலைசர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். லிக்விட் உரங்களை அப்படி யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் நிறைய வந்து ஈல்டு எடுக்கலாம். இப்படி தான் என்னுடைய கார்டனில் நான் வந்து அதிக அளவு இப்போ எதுவுமே வெளியில் காசு போட்டு வாங்குறதில்ல. நம்ம ஒரு டைம் வாங்கினாலும் நமக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு பலன் கொடுக்குற மாதிரி நல்ல ஈல்டு எடுக்கிற மாதிரி நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து பூஞ்சை தாக்குதலுக்குமே நம்மக்கிட்ட வந்து லிக்விட் உரங்கள் இருக்குது. ஸோ அதையுமே வாங்கலாம். இந்த எம்ஐ சித்ரான்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா அந்த மூலிகையோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதை வந்து உங்களுடைய கார்டனில் வந்து நோய்கள், அதாவது செடிகளில் வந்து இந்த பூச்சி புழுவெல்லாம் வருது பாருங்கள், அதுக்கு தான் நம்ம வந்து எம்ஐ சித்ரா யூஸ் பண்ணுறோம். நல்ல பாலினேஷன் நிறைய பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கு வந்து எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் யூஸ் பண்ணுறோம். அது வந்து பசை மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பூச்சி விரட்டி பயன்படுத்துகிறீங்களோ அது கூட நீங்கள் இந்த எம்ஐ ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணும்போது அந்த செடிகளில் வந்து ஒரு கிரிப்பு மாதிரி அப்படியே பரவும், அந்த பரவுற தன்மையை கொடுக்குங்க. ஸோ நீங்கள் அதனால் வந்து நீங்கள் உரங்கள் வந்து அதாவது நிறைய வந்து அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணுற அது அளவு வந்து குறையும். அப்புறம் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணும்போது செடிகளில் வந்து நார்மலாகவே பார்த்தீங்கன்னா புழுக்கள், பூச்சிகள், வண்டு அந்த மாதிரி மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதெல்லாம் நம்மளுடைய செடிகளில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் நம்மளுடைய பூச்சி விரட்டிகளை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் பூச்சி விரட்டிகளை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆர்கானிக் பூச்சி விரட்டியை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செடியில் 2 to 3 நாட்கள் அப்படியே சாப்பிட முடியாமல் வாய் ஒட்டி தசை சுருக்கம் ஏற்பட்டு அப்படியே இறந்து காஞ்சு போயிடுங்க பூச்சி இனங்கள். அப்படிப்பட்ட பூச்சி விரட்டி, இயற்கையான பூச்சி விரட்டி. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி பயன்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வெயிட்டும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வாங்க போகிற காய்கள் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சைஸ்லேயும் பெருசாக இருக்கும், கலரும் வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்க. இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.